அனைவரையும் மீண்டும் வணங்கி இந்த சிறப்பான ஒரு பாராட்டுக்கு நான் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த 2002 முதல் நான் மாவட்ட நூலகராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். 2002ல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த பொழுது 2003ல் நீங்கள் திருச்சிக்கு வர வேண்டும் என்று எங்கள் இயக்குநர்கள் உங்களுக்காக பெரிய ஒரு சவால் காத்து கொண்டிருக்கிறது. இங்கு நூலகம் ஒன்று 3 தரைத்தளம் மற்றும் 2 மாடியிலே இருக்கின்ற நூலகத்திலே மேல் மாடியிலே மட்டும் நூலகம் இருக்கின்றது. கீழ் 2 தளங்களிலே கடைகள் இருக்கின்றன. 70.